தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் கைது செய்யப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சற்று முன் கைது செய்யப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இன்ஸ்டாகிராம் அது ஒரு சமூக வலைதளம். நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும், தீமைக்காக பயன்படுத்தக்கூடாது. சமீப காலமாக பார்த்தோம் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராமில் தீவிரவாதத்தை பரப்புகின்ற விதத்தில் ரீல்ஸ்கள் போடப்படுகின்றன. வெட்டுவோம், குத்துவோம், தலையை துண்டாக்குவோம், எங்களை மீறி ஒன்றும் செய்ய முடியாது என்று மிரட்டல் விடுக்கும் தோணியில் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான். இவர் தமிழ் மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் நாட்டுக்காக, தமிழ் நிலத்துக்காக குரல் கொடுத்து வருகிறார், போராடி வருகிறார். தமிழ் குடிகளின் பாதுகாவலராக உள்ளார். தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்று குரல் கொடுக்கிறார். ஆனால் இதை பொறுக்காத வடுகர்கள், அதாவது நாயுடுகள் மற்றும் ரெட்டி சமூகத்தினர் சீமான் மீது ஆவேசமடைந்து தகாதவாறு பேசி வருகின்றனர். அவர் மீது அவதூறு பரப்பி வருகின்றனர். யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராமில் சீமானை பற்றி, அவருடைய மனைவியை பற்றி, குழந்தைகளை பற்றி, குடும்பத்தை பற்றி, தாயாரை பற்றி அவதூறாக பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் தமிழக காவல்துறை கண்டுகொள்ளவே கிடையாது. ஏனென்று சொன்னால் திமுக ஆளுங்கட்சி, அதன் தலைவர் மு க ஸ்டாலின் ஒரு தெலுங்கர். ஆகையால் தெலுங்கருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடப்பதால் சீமான் மீது எந்த ஒரு வன்மத்தை கக்கும் நோக்கத்தில் பதிவுகள் போட்டாலும் அதை தமிழக காவல்துறை கண்டுகொள்ளாமல் உள்ளது. அது மறைமுகமான உத்தரவு. செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார் தேனி மாவட்டம் ஜக்கம்பட்டியை சார்ந்த சந்தோஷ். இவர் இன்ஸ்டாகிராமில் ஆயுதங்களுடன் புகைப்படத்தை போட்டு நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்துக்கு விரைவில் இரங்கல் செய்தி வரும் என்று தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி வரும் என்று, தேர்தல் வரும் என்று அறிவித்துள்ளார். அதாவது சீமானின் தலையை வெட்டுவோம், குத்துவோம் என்ற ரீதியில் அவர் கருத்துக்களை பதிவு செய்து சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். இது நடந்தது 27ஆம் தேதி. 27, 28, 29, 30, 4 நாட்கள் ஆகியது. பல்வேறு ஊர்களில் புகார்கள் கொடுக்கப்பட்டன. ஆனால் புகார்கள் எடுக்கப்படவில்லை, காவல்துறை வாங்கவில்லை. இது தேனி மாவட்டத்தில் நடந்த சம்பவம் என்று கூறி தட்டி கழித்தார்கள். ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு ஊரில் பெரியாரை பற்றி பேசினார். அந்த ஊரில் புகார் கொடுக்கவில்லை. தமிழ்நாடு முழுவதும் செந்தமிழன் சீமான் மீது புகார் கொடுத்து காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. ஆனால் செந்தமிழன் சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுத்தவருக்கு மட்டும் அவர் எந்த ஊரை சார்ந்தவரோ அங்கே போய் வழக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னாங்க. ஆனால் இடைவிடாத முயற்சியின் காரணமாக பல்வேறு ஊர்களில் நாம் தமிழர் கட்சியினர் காவல்துறையில் புகார் அளித்தனர். சற்று முன் அந்த சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுத்த சந்தோஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழக காவல்துறை இதனை சும்மா விடக்கூடாது. சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர் நாளைக்கு கொலையையும் செய்ய துணிவார். ஆகவே அவரை விசாரித்து கவனித்து சிறையில் ஒரு 15 நாள் காவலில் வைப்பதோடு விட்டுவிடக்கூடாது. அவரை குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க வேண்டும். அவரோடு தொடர்பில் இருக்கின்ற அந்த சமூக விரோதிகளையும் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.